திருடுனா பாவம், பொய் சொன்னால் பாவம், அதே மாதிரி அடுத்தவனை கெடுத்தா ரொம்ப பாவம், அடுத்தவனோட வாழ்க்கையை ஏமாத்தினா அது ரொம்ப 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 பெரிய பாவம். அதே மாதிரி அடுத்தவனை திட்டுனா பாவம், அடுத்தவனோட மனசை நோகடிச்சா ரொம்ப பாவம், மற்றவங்க நமக்கு செஞ்ச நன்றியை மறந்தனா அதுவும் பாவம் தாங்க. அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட வாங்கின பணத்தை நம்ம ஏமாத்துறோன்னா அது பாவம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட சொத்தை அடித்து பிடுங்கணுன்னா அது அதை விட பாவம். அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தினா பாவங்க. அதே மாதிரி மனைவியை கஷ்டப்படுத்தினாலும் பாவம்தான். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சொந்த பந்தங்களை, நட்புகளை இவங்க எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தினாலும் இல்லை நம்பிக்கை துரோகம் செஞ்சாலும் பாவம் தாங்க. ஆனால் எல்லாரும் இதை நல்லா கவனிங்க, இதில் தான் முக்கியமான விஷயமே இருக்குது. இந்த எல்லா பாவத்தையும் செய்கிறவங்களாம் நல்லா தான் இருக்காங்க, அவங்க வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. ஆனால் எந்த பாவமே செய்யாதவங்க, இதெல்லாம் பாவம், இவங்களுக்கெல்லாம் இப்படி நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களோட வாழ்க்கை மட்டும்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்குன்னு நான் உங்களை பாவம் செய்யுங்க அப்போ தான் நல்லா இருப்பீங்க அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாது. என்றைக்குமே பாவம் செய்கிறவங்க செஞ்சுட்டு கிடக்கட்டும், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம மனசில் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு மட்டும் நினைங்க, அதுதான் நல்லது. ஏன்னா கடவுளுக்கு தெரியுங்க, இங்கே எல்லாமே பாவக்கணக்கில் எல்லாருக்கும் கண்டிப்பாக பங்கு உண்டு. அதனால் பாவத்தை செய்கிறத குறைச்சிக்கிட்டு எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க. நல்லது செய்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு நல்ல இடத்துல தான் இருப்பாங்க. அதனால் மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்குறவங்களாம் அவங்க எப்படியோ இருந்துட்டு போட்டோம், அவங்களாம் மனுஷ ரகத்திலே கிடையாது. ஆனால் நம்மளாம் மனுஷங்க தான். ஏன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பாருங்கள், நீங்கள்லாம் மனுஷங்க தான். மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்கள், நீங்கள்லாம் மனுஷங்க தான். நீங்கள் தாங்க உண்மையான மனித பிறவியே. ஏன்னா நீங்கள் தான் மற்றவங்களோட கஷ்டத்தில் பங்கெடுக்கிறீங்க, நீங்கள் தான் உண்மையாக எல்லாத்துக்கிட்டையும் பழகுறீங்க. உங்களை மாதிரி ஒரு ஆள் கண்டிப்பாக இந்த பூமியில் பிறக்கிறதே ஒரு அரிய வாய்ப்பு தாங்க. அதனால் எப்பொழுதும் நீங்கள் கரெக்டாக இருங்க, உங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். அதனால் எதையும் போட்டு மனசில் போட்டு கெட்டது செய்கிறவங்களாம் நல்லா தான் இருக்கான், அவன்லாம் நல்லா தான் இருக்கான் அப்படின்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. கடவுளுக்கு தெரியும் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு. அதனால் நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. புரியுதுங்களா? எதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் தட்டி தூக்கி தூர போடுங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை வளர்த்துக்கோங்க. ஏன்னா கடவுளே உங்களுக்கு துணையாக இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அப்படிலாம் இருக்காதீங்க. கடவுள் துணை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். எதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக நல்லா வருவீங்க. உண்மை அதுதான். இது கடவுள் மேலே சத்தியங்க.